உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பொதுவாகவே ஜோதிடம் பத்தின விஷயங்கள் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். நிறைய பேர் அதை விளக்கமாகவும் சொல்றது வழக்கம். ஆனா அந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் பத்தி மட்டும் யாருமே பெருசா வந்து பேச மாட்டாங்க, ரொம்ப டீட்டெயில்டா பேச மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் அனுபவிக்கிறது வந்து கர்மா மூலதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தாலுமே நம்பப்படுது. ஆஹ் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற இந்த பலமா இருக்கட்டும், பலவீனமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், துக்கங்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னா அது கர்மா அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்றது வழக்கமாவே இருக்குது. ஸோ இந்த கர்மா பத்தின விஷயங்கள் வந்து டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஷேக் நசீர் அவர்கள் வந்து karma therapy பகுதி ஒன் அந்த புக்ல வந்து ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு. ஸோ அன்றாட வாழ்க்கையில ஆஹ் நிறைய ஆன்மீக ரகசியங்களை வந்து அவர் ரொம்பவே தெளிவா சொல்லியிருப்பாரு. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா karma therapy பகுதி ரெண்டு இந்த புக்குமே வந்து இப்ப வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புக்லயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக ரகசியங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மக்களுக்காக வந்து அவர் வந்து ரொம்பவே தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நுட்பமான விஷயங்களை பல கோணங்கள்ல வந்து அந்த ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பஞ்ச உலோகங்கள் பற்றியும் உணவு ரகசியங்கள் பற்றியும் ஈர்ப்பு விதிகள் பத்தியுமே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீக ரகசியங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஈஸியா சொல்லிட மாட்டாங்க. ஆனா இந்த ஆசிரியர் இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவே சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புக் பத்தின சில முக்கியமான விஷயங்கள் நான் உங்களுக்காக சொல்றேன். சொல்லும் போது உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்கை வாங்கி படிக்கணும், நிறைய ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமே வரும்னு நினைக்கிறேன். முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த படைப்பாற்றல் ரகசியங்கள் பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த படைப்பாற்றல் ரகசியங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்ட்டு, ஏன்னா நமக்கு அந்த ரகசியங்கள் இந்த சூட்சமங்கள் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. சோ அதை ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மனிதனுடைய உடல்ல பஞ்சபூதங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரிஞ்ச விஷயம். குறிப்பா மனிதர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்ச உலோக சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் எல்லாமே இந்த பஞ்ச உலோக சத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு அவங்களுடைய வாழ்வியல் வந்து பாத்தீங்கன்னா நீடிச்சு இருந்துச்சு. இதை எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த புக்ல வந்து ரொம்பவே அழகா சொல்லியிருக்காங்க. பஞ்ச உலோகங்கள் அப்படிங்கிறது செம்பு, வெள்ளி, தங்கம், இரும்பு, துத்தநாகம். இதுல ஒவ்வொரு பஞ்ச உலோகங்கள் பத்தியுமே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்ம உடல்ல இருக்கிற ரசாயன வித்தையை அறிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதா இந்த ரசவாத கலை அப்படிங்கிறது. இந்த ரசவாத கலையில என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையுமே ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. பிரம்மச்சரியம் பத்தின நிறைய விஷயங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா பிரம்மச்சரியம் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியவும் தெரியாது. சாதாரண மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும் அப்படிங்கும்போது ஆன்மீக ரீதியா வந்து ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் தான் எல்லாருமே சொல்லுவாங்க தவிர்த்து இந்த மாதிரி பரியங்க யோகம் அப்படிங்கிறத பத்தி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி பிரம்மச்சரியம் நிலையை வந்து உணர்ந்திட வந்து சித்தர்கள் பயன்படுத்தின ஒண்ணுதான் அந்த பரியங்க யோகம். இந்த பரியங்க யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத இந்த புக்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரசவாத கலை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்களோ ரசவாத ஜோதிடம் பத்தியுமே இந்த புக்ல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஜோதிடத்திலே வந்து நிறைய பிரிவுகள்லாம் இருக்குது. அதுல ரசவாத ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா மறுபிறவின்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். மறுபிறவி நம்ம வந்து மனிதனா பிறப்போமா, இல்ல வந்து ஆஹ் ஐந்தறிவு ஜீவர்களா பிறப்போமா, இல்ல மறுபிறவின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புக் உங்களுக்கு ஒரு விடையாவே இருக்கும். மறுபிறவி இருக்குமா இருக்காதா அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும்போது முற்பிறவியில நம்ம என்னவா இருந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்குமே நிறைய பேத்துக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். சோ அதை பத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ல ரொம்பவே ஆன்ம ரகசியங்கள் பத்தியும் முற்பிறவிகள் பத்தியும் மறுபிறவி பத்தியும் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. சுழிமுனை ரகசியங்கள் பத்தி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. சோ இந்த பிறவிலே நம்ம முக்தி காண வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு வந்து சுழிமுனை ரகசியங்கள் தெரிஞ்சா போதும் அப்படின்னு இந்த புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. சோ சுழிமுனை ரகசியங்கள் பத்தி ரொம்ப நுட்பமா பல கோணங்கள்ல வந்து இந்த புக்ல தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. ஈர்ப்பு விதி பத்தினா இருக்கட்டும், இல்ல மாந்திரிகம் பத்தின விஷயங்களா இருக்கட்டும், இதை பத்தியுமே சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே மாந்திரிகம் அப்படின்னா பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லப்படுது. பட் அதை எல்லாத்தையுமே தாண்டி மாந்திரிகமும் மனமும் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே சிவலிங்கத்தை பத்தி பலரும் பலவிதமா சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ சிவலிங்கம் உருவான விதம் பத்தியும் நிறைய சித்தர்கள் பாடல்கள் மூலமாவே ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பயிற்சிகள் பற்றியுமே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. தீப பயிற்சியா இருக்கட்டும், இல்ல நம்ம கண்ணாடியை உற்று பார்ப்பதன் மூலமா வந்து என்ன மாதிரியான மாற்றம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. வெறும் ஆன்மீக ரகசியங்கள் மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பயிற்சிகள் எடுத்தா இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத கூட இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. இந்த சுழிமுனையை அடைந்தா நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய கடவுளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால ஈஸியா உணர முடியும் அப்படிங்கிறத இந்த புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சுழிமுனை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா வந்து பாடல்கள் மூலமாவே வந்து சொல்லியிருக்காங்க. மௌன யோகம் பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப வித்தியாசமான கோணத்துல இந்த ஆசிரியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா மௌன யோகம்னா நம்ம இரு உதடுகளையுமே வந்து மூடி வச்சுட்டு பேசாம இருக்கிறது அப்படின்னு. ஆனா இந்த ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கண்ணுக்கும் ஆஹ் மூக்குக்கும் நடுவுல ஒரு சுழிமுனை இருக்கு. இந்த மையத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா ஊமை எழுத்து வந்து வெள்ளி நிறத்துல இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சோ அந்த மௌன யோகம் மூலமா என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறதையும் மௌன யோகம்னா என்ன அப்படிங்கறத கூட ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காயசித்தி.
சித்தர்களை போல வந்து பாத்தீங்கன்னா தேகம் வந்து காயசித்தி அடைஞ்சா நமக்கு வந்து ஒரு பறக்கிற ஒரு தன்மை கிடைக்கும். அதனாலதான் சித்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சித்து விளையாட்டெல்லாம் விளையாடுறாங்க. அந்த பறக்கும் சித்தர்கள்லாம் நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் சித்தர்கள் எப்படி பண்றாங்க, இந்த காய சித்தினா என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத கூட ரொம்ப தெளிவா வந்து அந்த ஆசிரியர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம உடல் வந்து எப்போது காய சித்தி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையுமே சித்தர்களுடைய பாடல்கள் மூலமாவே சொல்லியிருக்காங்க. ஸோ சித்தர்களுடைய உணவு பழக்கங்களா இருக்கட்டும், அவங்களுடைய சூட்சமங்கள், ரகசியங்கள், எப்படி இப்படிலாம் சித்து விளையாட்டு விளையாடினாங்க அப்படிங்கிறத கூடவே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் தான் இருக்கு. நான் இந்த புக்கை பத்தினா ஒரு முன்னுரை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா உள்ளுக்குள்ள நிறைய ஆன்ம ரகசியங்கள்லாம் இருக்கு. ஸோ ஆன்மீகம் ரீதியா ஈடுபாடு உள்ளவங்க கண்டிப்பா இந்த புக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த புக் உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்க் மூலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த புக் வாங்குங்க. ஸோ இந்த புக் வந்து பாத்தீங்கன்னா பகுதி ரெண்டு, இந்த பகுதி இரண்டு பத்தி, அதாவது karma therapy பகுதி இரண்டு பத்தின விஷயங்கள் தான் உங்களுக்கு சொன்னேன். பகுதி ஒண்ணு, பகுதி ரெண்டு இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா karma therapy பத்தின நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கர்மானா என்ன, ஆன்மீகம்னா என்ன, நிறைய சூட்சமங்கள், ரகசியங்கள் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.